Sri media Tamil channel நண்பர்களுக்கு வணக்கம். mahuamoitra பொதுவாக அரசியலை கொஞ்சம் கவனிக்கிறவங்களுக்கு இவங்க யாருன்னு தெரியும். westbengal cm Mamata பானர்ஜியோட trinamool congress கட்சியோட எம்பி தான் இந்த mahuamoitra. நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புவதற்காக லஞ்சம் வாங்கினார்னு குற்றம் சாட்டப்பட்டு எம்பி பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு mahuamoitra. இவங்க பதவி நீக்கம் செய்யப்பட்டது நாடாளுமன்றத்திலையும் பொதுவெளிகள்லையும் ரொம்ப பரபரப்பான செய்தியாகவும் இருக்கு. mahuamoitra 1975வது வருஷம் அஸ்ஸாம் மாநிலம் சஜ்ஜார் மாவட்டத்தில் பிறந்தாங்க. இவங்க தன்னோட சொந்த மாவட்டத்தில் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு பட்டப்படிப்பை அமெரிக்காவில் படித்து முடிச்சாங்க. அங்கே அவங்க படித்தது பொருளாதாரமும் கணிதமும். அவங்களோட பணியும் கூட வெளிநாட்டில் தான் இருந்துச்சு. நியூயார்க் சிட்டி JP Morgan பேங்க்ல பணிபுரிஞ்சாங்க. லண்டன்லையும் கூட வேலை பார்த்துருக்காங்க. அதுக்கு பிறகு இந்தியா வந்தவங்களுக்கு அரசியல் மேலே ஆர்வமாச்சு. முதல்ல சில காலம் காங்கிரஸில் இருந்தவங்க இப்போ trinamool காங்கிரஸ்ல பயணிக்கிறாங்க. trinamool congress சார்பில் 2016ஆம் வருஷம் கரீம்நகர் பிளாக்ல போட்டியிட்டு அசம்பிளியில ஜெயிச்சாங்க. அதுக்கு பிறகு 2019 அதே திரிணாமுல் கட்சி சார்பில் கிருஷ்ணாநகர் பாராளுமன்ற தொகுதியில போட்டியிட்டு எம்பியாவும் ஜெயிச்சாங்க mahuamoitra. பாராளுமன்றத்தில் தன்னோட அதிரடி உரைகளால பெரிய அளவில் மக்களிடம் கவனம் பெற்றாங்க mahuamoitra. தன்னோட முதல் பாராளுமன்ற உரையிலேயே இந்தியா பாசிசத்தின் பிடியில் வருவதற்கான 7 அறிகுறிகள் தெரிவதாக அனல் பறக்க உரையாற்றினாங்க. அவரோட இந்த முதல் உரையும் சரி, அதற்கு பிறகு இவங்க ஆற்றிய நாடாளுமன்ற உரைகளும் சரி, அரசியல்ல பலரோட கவனத்தையும் ஈர்த்தது. ஆனா முதல் உரையிலேயே தங்களை பாசிஸ்டுகள்னு சொன்னதால பாஜகவோட கடும் கோபத்துக்கு ஆளானாங்க mahuamoitra. இதுவரைக்கும் மக்களவையில மஹுவா 61 கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட 50 கேள்விகள் அதானி குழுமம் சம்பந்தப்பட்டதுன்னு செய்திகள் சொல்லுது. இந்த கேள்விகள் எழுப்புவதற்காக தொழிலதிபர் ஹீரா நந்தானியிடமிருந்து மொய்த்ரா 2.75 கோடி லஞ்சம் பெற்றதாகத்தான் அவர் மேல குற்றச்சாட்டு. பதவி நீக்கத்துக்கு பின்னாடி நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மொய்த்ரா, நான் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்ப பணமோ பொருட்களோ பெற்றதற்கான ஆதாரமே இல்லை, என்னுடைய மின்னஞ்சலை பயன்படுத்தும் அதிகாரம் பகிரப்பட்டது என்ற ஒரே ஒரு ஆதாரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு என் மேல ஒட்டுமொத்த குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டிருக்கு. குற்றச்சாட்டு அடிப்படையில் பார்த்தா கூட மின்னஞ்சல் விவரங்களை பகிரக்கூடாதுன்னு எந்த சட்டத்திட்டங்களும் இல்லை என்றார் மொய்த்ரா. நாடாளுமன்றத்தில் என்னோட வாயை அடைச்சிட்டா போதும், அதானி பிரச்சனை தீர்ந்துடும்னு அரசு நினைக்குது. முழுக்க முழுக்க அதானி என்ற ஒருவருக்காகவே இந்த ஆட்சி நடக்குது. எனக்கு எதிராக நடந்த இந்த அநீதிக்கு நான் நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் போராடுவேன் என்று கொந்தளித்தார் மொய்த்ரா. மஹுவா மீதான இந்த நடவடிக்கையை trinamool congress தலைவர் மம்தா இது நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கே இழுக்கு என கடுமையாக விமர்சித்திருக்கிறார். நான் மக்களோட நலனுக்காக பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்புறேன், இதுக்காக எனக்கு யாரும் பணம் தர வேண்டியதில்லைன்னு சொல்றார் மொய்த்ரா. இன்னும் சில மாசங்கள்ல இந்த அரசோட பதவிக்காலமே முடிய போகுது. ஆனா அது வரைக்கும் கூட மஹுவாவை விட்டு வைக்க கூடாதுன்னு நினைச்சே அவரை தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்கன்னு பத்திரிகைகள் சில தங்களோட பார்வையை சொல்லுது. ஏற்கனவே காங்கிரஸ் தலைவர் Rahulgandhi தகுதி நீக்கம் செய்யப்பட்ட போது சோசியல் மீடியால பலரும் தங்களது கண்டனங்களை பதிவு செஞ்சாங்க. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு என்ற மக்கள் திலகம் எம்ஜிஆரின் ரிக்ஷாக்காரன் பாடலை கோடிட்டு தங்களது எதிர்ப்பை அப்போது பதிவு செஞ்சிருந்தாங்க. இப்ப மஹுவா மொய்த்ராவுக்கும் அதே மக்கள் திலகம் எம்ஜிஆரின் பாடல் தான் கண்டன குரலை எழுப்புகிறது.
ஒரு முகநூல் பதிவில் பதிவு செய்த செய்தி இது. பெண் வீராங்கனை மஹுவா மொய்த்ராவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பறித்துவிட்டன ஆதிக்க சக்திகள். என் அண்ணன் படத்தில் கண்ணதாசன் எழுதிய பாடல் வரிகள் தான் நமது நினைவுக்கு வருகிறது. கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்து கொண்டிருந்தவன் குற்றவாளி, உண்மையை சொல்பவன் சதிகாரன், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம் என்ற மக்கள் திலகம் எம்ஜிஆரின் என் அண்ணன் திரைப்பட பாடல் கோடிட்டு காட்டப்படுகிறது. எல்லா காலங்களிலும் மக்கள் நினைவுகளில் mgr வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அரசியலிலும் சரி, அவரே இன்றும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு மறுபடியும் சந்திப்போம். நன்றி.